வணக்கம். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான அப்டேட் என்னன்னு கேட்டீங்கன்னா, திரையுலகத்துல ஒரு பெரிய ஸ்டாரா இருந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்த இந்த சூழ்நிலையில நேத்து கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரையும் வச்சுட்டாருங்க. மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக நான் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில எந்த ஒரு அரசியல் அத அரசியல்வாதிகளா இருந்து சினிமா ஃபேஸ் இல்லாம இன்னைக்கு சாதிச்சவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, கர்ம வீரர் காமராஜர் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள்னு ஏகப்பட்ட பேர் சினிமா முகம் இல்லாமல் மக்கள் மத்தியில மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக அரசியலுக்கு வந்து மக்கள் மத்தியில நிலைச்சு நின்னவங்க அப்படின்னா இவங்க எல்லாம் தான். ஆனா மக்கள் மத்தியில சினிமா முகத்தோடு இன்னைக்கு அரசியலுக்கு வந்தவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மா அவர்களும் வந்து அரசியல்ல முதலமைச்சராகி அவங்களும் மிகப்பெரிய சாதனை பண்ணியிருந்தாங்க. அந்த வரிசையில கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்து மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு நல்ல பேர் வாங்கியிருக்கார், மக்கள் மனச வென்றிருக்கார் அப்படிங்கிறது அவருடைய இறுதி ஊர்வ வளத்திலேயே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த அதுக்கப்புறமா வந்து அரசியலுக்கு நிறைய சினிமா பிரபலங்கள் வந்தாங்க. ஆனா வந்த சுவடு தெரியாம எல்லாருமே போயிட்டாங்க. இந்த லைன்ல இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. அவர் அரசியலுக்கு வந்தது உண்மையாவே எங்க எல்லாருக்குமே சந்தோஷம்தான். ஏன்னா இன்னைக்கு எல்லா கட்சியிலயுமே அடுத்த யங்ஸ்டர்ஸ் வந்துட்டாங்க. அதான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாருமே இளைஞர்களா வந்து இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்க இந்த சூழ்நிலையில சீமான் அவர்கள் இந்த மாதிரி அடுத்த ஜெனரேஷன்ஸ் வந்த இந்த சூழ்நிலையில நடிகர் விஜய் அவர்கள் வந்திருக்கிறது எங்களுக்கும் சந்தோஷம்தான். நீங்க வந்து ஏன்னா சுவாமி விவேகானந்த அவர்கள் அவர்கள் நாளைய சமுதாயம் இன்றைய இளைஞர்கள் கையில் அப்படின்னு சொல்லியிருக்கார். சோ இளைஞர்கள் இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு விஷயம்தான். உங்கள யாரு அரசியலுக்கு வந்தாலும் தயவு செஞ்சு இந்த மூணு விஷயத்த மக்களுக்கு கொடுங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்வியும் மருத்துவமும் அரசுடைமையாக்கணும். ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதோட நோக்கம் என்னன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சோ பிறப்பால எல்லா மனிதர்களும் சமம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதனால எல்லா மக்களுக்கும் எல்லாமும் கிடைக்கணும் அப்படின்னா இங்க கல்வியும் மருத்துவமும் அரசுடைமை ஆக்கப்பட்டாதான் நம்மளுடைய நாடு வளர்ந்த நாட்டுல ஒரு நாடா இருக்கும். இப்ப வரைக்கும் வளர்ந்துகிட்டு இருக்கிற ஒரு நாட்டுல ஒரு நாடா மட்டும்தான் இருக்கு. தயவு செஞ்சு பாமர மக்களுக்கும் கல்வியும் மருத்துவமும் முழுசா சென்றடையணும் அப்படின்னா இந்த கல்வியையும் மருத்துவத்தையும் நீங்க அரசுடைமை ஆக்கணும். அடுத்ததா மதுக்கடை இல்லாத ஒரு நாட்டை நீங்க உருவாக்கணும். இது ரெண்டாவது. மூணாவது என்னன்னு கேட்டீங்கன்னா இலவசத்தை ஒழிக்கணும். தயவு செஞ்சு மக்களுக்கு இலவசத்தை கொடுத்து சோம்பேறி ஆக்காதீங்க. இலவசம் இலவசங்கிற பேர்ல மக்களை சோம்பேறி ஆக்காத. ஒரு அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேலண்ட் இருக்கும். அவங்களுடைய திறமைக்கு தகுந்த ஒரு வேலையை அவங்களுக்கு கொடுங்க, கண்டிப்பா அவங்களால முடியும். எல்லாருமே உழைச்சு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவங்களுக்கு கொண்டு வாங்க. இந்த மூணு விஷயத்த நீங்க மக்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னாவே ஒவ்வொரு மக்களுமே ஒரு செல்ஃப் கான்பிடென்ட்டோட தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிப்பாங்க. நிச்சயமா நம்மளுடைய நாடும் வளர்ந்த நாட்டுல ஒரு நாடா இருக்கும். நீங்க அரசியலுக்கு வந்தது எங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய சந்தோஷம் தான். சோ விஜய் அவர்கள் அரசியல்ல சாதிப்பாரா அப்படிங்கறத நம்ம பா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா திரை உலகத்துல ஒரு மிகப்பெரிய ஹீரோவா இருக்கிற நடிகர் விஜய் அவர்கள் அரசியல்லையும் ஹீரோவா வருவாரா, அரசியல்ல வந்து மக்களுக்கு நல்லது செய்வாரா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.